தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனில். தமிழ் மொழி கடல் மாதிரி தான்.
உதவியின் பரிந்துரையினை பரிசீலனை செய்த பேரவை உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதியினால் அறிவிக்கப்படும் பெயருடையவருக்கு தமிழில் பட்டப்பின் தகமைச் சான்றிதழை வழங்குவதென தீர்மானித்துள்ளமையை பெருமையுடன் அறிய தருகின்றேன்.
Venerable Sannasgama Indraratna Thero.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனில். இந்த குறளில் அர்த்தம்தான் பௌத்த மதத்தில் உள்ள மிக முக்கியமான விஷயமாக தானம். நாங்கள் தானம் கொடுக்க வேணும். தானமும் தவம் ஏனென்றால் ஒழுக்கமும் தான் இந்த உலகத்தில் எங்களுக்கு கிடைக்கிற இந்த மழை போன்ற வளங்கள் கிடைப்பதற்கு முதல் காரணம். நான் வணக்கத்திற்குரிய எஸ்.இந்தரதன தேரர், யாழ்ப்பாணத்தில் ரத்தன தேரர் என்று தான் தெரியும். என்னுடைய விகாரை களுத்துறை ஹொரண கணேகந்த புராண விகாரை. முந்தா நாள் என்னுடைய கன்வொகேஷன் நடந்தது. போஸ்ட் கிராஜுவேட் தமிழ் டிப்ளமாவை படித்தேன் நான். அதில் கன்வொகேஷன் முந்தா நாள் நடந்தது. இன்னும் எனக்கு தமிழ் மொழியை படிக்க வேணும். தமிழ் மொழி கடல் மாதிரி தான். நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மொழி இலக்கணம் இலக்கியத்தில் இருக்குது. சிங்கள சமுதாயத்துக்கு தமிழ் மொழியில் உள்ள வரலாறு பற்றி, தமிழ் இலக்கணம் இலக்கியம் பற்றி அவர்களுக்கு பெருசாக தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அதனால் இப்போ நான் தமிழ் படித்தேன். எங்களுக்கு இப்படி படிக்க முடியும் என்றால் தேரர்களுக்கு மற்ற சிங்களவர்களுக்கு படிக்க முடியும் என்றால் அந்த சமுதாயத்துக்கு சென்று பேசலாம். தமிழ் மொழியில் உள்ள வரலாறு பற்றி, தமிழ் இலக்கணம் பற்றி, தமிழில் உள்ள பெருமை பற்றி அவங்களுக்கு பேசலாம். இந்த சிங்கள சமுதாயத்தில் ஆட்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தமிழ் மொழியில் உள்ள வரலாறு பற்றி தெரியாது. அதுதான் பிரச்சனை. மணிமேகலம் தான் என்னுடைய ஆய்வு, நான் செய்த ஆய்வு. மணிமேகலத்தில் தானம் பற்றி, பௌத்த சமயத்தில் உள்ள தானம் பற்றி அழகாக எழுதியிருக்கு. அதில் ஒரு காதை இருக்கு, தானம் தாங்கி சீலம் தலை நின்று போன பிறப்பில் புகுந்ததை புத்த தம்ம சங்க என முத்திரமணியை மும்மேயின் வணங்கி சரணாகதியாய் சரண் சென்று அடைந்த பின் என்று மணிமேகலத்தில் தானம் பற்றியும் புத்தர் பற்றியும் அவருடைய தர்மம் பற்றியும் அவருடைய சீடர்கள் பற்றியும் எழுதியிருக்கும். மதுரை காஞ்சி வாசிக்கும் போது எனக்கு ஆசை வந்தது மதுரை எப்படி என்று பார்க்க. அதனால் நான் இந்தியாவுக்கு சென்று கீழடி வரை போனேன். கீழடிக்கு சென்று அந்த நூதன சாலை பார்த்து அதில் தொல்பொருட்கள் பார்த்தேன், புத்தகங்கள் பார்த்தேன்.
அது அதிசயம் வந்தது. அது பார்க்கும்போது தமிழ் படிக்கும்போது எனக்கு கிடைத்த சவால்கள் என்றால் புத்தகங்கள் இல்லை. நான் இருக்கிற இடம் களுத்துறை. களுத்துறையில் தமிழ் பாடசாலைகள் இருக்குது. ஆனால் டிப்ளோமாவுக்கு தேவையான, போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தேவையான நூல்கள் அங்கே இல்லை. அதனால் அந்த புத்தகங்கள் எனக்கு தேடுவதற்கு அது மிகப்பெரிய சவால் மாதிரி இருந்தது. நான் தமிழ்நாட்டுக்கு போய் புத்தகங்கள் வாங்கினேன். சின்ன வயதிலிருந்து எனக்கு தெரிஞ்ச மொழி தான் சிங்களம். அதனால் இங்கே எல்லாமே தமிழில் தான் நடந்தது. தமிழில் கேட்டு சிங்களத்தில் சிந்தித்து தமிழில் எழுத வேணும். அது மிக சவாலாக இருந்தது. கொஞ்ச காலம் போகும்போது எனக்கு அந்த பிரச்சனை வரையில் சாதாரணமாக படிக்கலாம். தமிழர்கள் உலகத்தில் எங்கே இருக்கிறது அந்த எல்லா நாடுகளில் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார். தமிழ் பேசுகிற நண்பர்கள் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் அதிகம் நம் நாட்டில் சகோதர மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பல நண்பர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய மதம் எனக்கு முக்கியம் இல்லை, நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. நாங்கள் மொழி படிக்க வேணும், கண்டிப்பாக மொழி தெரிஞ்ச வேணும். மொழி தெரியும் என்றால்தான் மற்றவருடைய பிரச்சனைகள், மற்றவருக்கு எது வேணும் என்று எனக்கு அறிந்து கொள்ளலாம். யாழ்.பல்கலைக்கழகத்தில் முதலாவது தேரர் நான் தான். என்னுடைய முதல் டிகிரி பௌத்த பாலி பல்கலைக்கழகத்தில் படித்தேன். அது சிங்கள மொழியில் படித்தேன். சிங்களமும் சமுதாய விஞ்ஞானம் பாலி மொழி தான் அதில் நான் படித்தேன். பௌத்த பாலி பல்கலைக்கழகத்திலும் தமிழ் டிப்ளோமாவை நான் படித்தேன். அதுக்கு பிறகு நான் தமிழ் ஆசிரியராக அங்கே பிரிவினா பாடசாலை பணி செய்கிறேன். தமிழ் மொழியை நன்றாக இருக்க வேண்டும். அதனால் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் போஸ்ட் கிராஜுவேட் தமிழ் டிப்ளோமாவை படித்தேன். நிறைய தமிழ் புத்தகங்கள் நான் வாசித்தேன். அதில் மதுரை காஞ்சி மற்றும் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம், அந்த இரு நூல்கள் நான் 2-3 முறை வாசித்தேன். என்னுடைய ஆய்வு தலைப்புக்கும் நான் எடுத்தேன் மணிமேகலை கூறும் பௌத்த சிந்தனைகள் என்று தலைப்பு எடுத்து தான் நான் ஆய்வும் செய்தேன். விருப்பமான தமிழ் நூல் மணிமேகலையும் திருக்குறளும் தான். திருக்குறளில் இந்த உலகத்துக்கும் முழு உலகத்துக்கும் எப்படி வாழ வேணும், இந்த சமுதாயத்தில் மனிதராக நாங்கள் எப்படி வாழ வேணும் என கருத்து உபதேசங்கள் அதில் திருக்குறளில் இருக்கிறது. மணிமேகலத்தில் தர்மங்கள், எப்படி எங்கள் வாழ்க்கைக்கு வேணும், தானங்கள் எப்படி செய்ய வேணும் என்று பௌத்த சமயத்தில் உள்ள முக்கியமான காரணங்கள் மணிமேகலத்தில் இருக்கிறது. அதனால் இந்த இரு நூலுக்கு விருப்பம். நம்ம ஊர் மக்களும் விருப்பம். சுவாமி நீங்கள் யாழ்ப்பாணம் போகிறீர்கள், எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, மிக சந்தோஷம் என்று அவர்கள் வாழ்த்து தான் பேசுவாங்க அடிக்கடி.